சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை எண்பதாயிரம் ரூபாயை தாண்டியுள்ளது. மேலும் உயர வாய்ப்புள்ளதால் முதலீட்டாளர்கள், பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை எண்பதாயிரத்தை தொட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை ஏறுமுகமாகவே இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வரை விலை உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் விலை உயர வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதாவது வரலாற்றிலேயே இல்லாத வகையில் தற்பொழுது தங்கம் விலை உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தோமேனால் ஒரு சவரன் தங்கமே பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் விற்பனையாகி வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபாயை தொட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் எண்பதாயிரத்தி நாற்பது ரூபாய் விற்பனையாகிறது. தங்கம் வாங்குவது கிட்டத்தட்ட எட்டாக்கனியாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு சவரன் தங்கம் எண்பதாயிரம், செய்கூலி சேதாரம் சேர்த்தோம்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயை நெருங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் தங்கம் வாங்கக்கூடிய கனவு அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் கனவாகத்தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று வெள்ளியின் விலை பார்த்தோமெனால் இதுவரை இல்லாத அளவாக நூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு உயர்ந்திருக்கிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம். நேற்றுடன் ஒப்பிடுகையில் வெள்ளியின் விலை ஆயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது ஒரு கிலோவிற்கு. அதே போன்று கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டின் விலையும் உயர்ந்திருப்பதனால் தற்பொழுது நடுத்தர வர்க்கத்தினர் வெள்ளியை நாடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. வெள்ளியும் கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் ஒரு கிராம் நூத்தி ஐம்பது ரூபாயை எட்டுவிடும் என்பது தற்பொழுது விற்பனையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே போன்று இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே அந்த பார்த்தோமேனால் வர்த்தகம் தொடர்பான அந்த ஒரு சிக்கலான சூழல் நிலவுகிறது. இறக்குமதிக்கு பார்த்தோமேனால் ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. இதுவுமே கூட தங்கம் விலை ஏற்றத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய இந்திய வருகை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா மேற்கொள்ள இருந்த அந்த பயணமும் தற்பொழுது திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கம் விலை மேலும் பல புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட இறுதிக்குள் தான் எண்பதாயிரத்தை தொடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது செப்டம்பர் மாத முதல் வாரத்திலேயே இந்த விலையை எட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் பண்டிகை தினங்கள் வர இருக்கக்கூடிய சூழலில் மேலும் விலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த வருட இறுதிக்குள் எண்பத்தி ஐந்தாயிரம் வரை விலை உயரலாம் என தற்பொழுது விற்பனையாளர்கள் தெரிவித்திருப்பதும் கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் வாங்குவதற்கு தற்பொழுது உகந்த சூழல் இல்லை. இருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் அதற்கான காலம் கனிந்து வருமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.